செல்வத்தை ஈர்க்கும் மூலிகை சாம்பிராணி எளிய முறை. அனைவருக்கும் வணக்கம். அனைவராலும் எளிதில் செய்யக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த நூறு சதவீதம் பலனை தரக்கூடியது இந்த மூலிகை சாம்பிராணி தூபம். உங்கள் வீடு மற்றும் தொழில் செய்யும் இடங்களில் தினம்தோறும் அல்லது செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, பௌர்ணமி, அஷ்டமி, அமாவாசை ஆகிய நாட்களில் இந்த ஐந்து நாட்களில் மட்டுமாவது சாம்பிராணி தூபம் தவறாமல் போட்டு வந்தால் மகாலட்சுமி வசியமாகி உங்கள் வீட்டில் நிரந்தர வாசம் செய்வாள். உங்கள் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் பெருகும். செய்தொழில் வியாபாரம் பல மடங்கு பெருகும். அதிக வாடிக்கையாளர்கள் உங்கள் கடையை நாடி வர வைக்கும். சுபிட்சம், மன நிம்மதி, அமைதி கிடைக்கும். துஷ்ட சக்திகள் விலகும். கண் திருஷ்டி விலகும். இந்த மூலிகை சாம்பிராணி செய்ய தேவையான பொருட்களை பார்ப்போம். கட்டி சாம்பிராணி நூறு கிராம். அனைத்து தோஷங்களையும் நீக்கும், நல்ல சக்திகளை ஈர்க்கும், குலதெய்வ அருள் கிட்டும். தேவதாரு கட்டை தூள் இருபத்தைந்து கிராம். சகல தேவதைகளையும் ஈர்த்து உங்கள் வீட்டில் நிரந்தர வாசம் செய்ய வைக்கும். வெண்குங்கிலியம் ஐம்பது கிராம். அனைத்து கிரக தோஷங்களையும் நீக்கும், ஈசன் அருள் கிட்டும். கருப்பு குங்கிலியம் ஐம்பது கிராம். கருப்பு குங்கிலியத்தின் நறுமணம் மனதை மயக்கக்கூடியது. நறுமணம் இருக்கும் இடத்தில்தான் மகாலட்சுமி வாசம் செய்வாள். வெண்கடுகு தூள் இருபத்தைந்து கிராம். துஷ்ட சக்திகளை விரட்டும், கண் திருஷ்டி விலக்கும். இந்த கடுகு தூளில் இருந்து வரும் புகை துஷ்ட சக்திகளின் கண்களில் எரிச்சலை ஏற்படுத்துவதால் அவை அனைத்தும் உடனே ஓடிவிடும். காய்ந்த மருதாணி காய் தூள் இருபத்தைந்து கிராம். மருதாணி என்பது மகாலட்சுமியின் அம்சமாகும். மகாலட்சுமி ஆகர்ஷணம் வசியம் உண்டாகும். இந்த மருதாணி காய்களின் மகத்துவம் பற்றி செல்வ வளம் பெற மருதாணி மகாலட்சுமி மணிக்கொத்து என்ற வீடியோ நம்ம சேனலில் இருக்கு, பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த ஆறு பொருட்களையும் கலந்து போடப்படும் சாம்பிராணி தூபம் உங்களுக்கு சகலவிதமான நன்மைகளையும் அபரிமிதமான செல்வ வளத்தையும் ஈர்த்து தர வல்லது என்றால் அது மிகையல்ல. சாம்பிராணி தூபம் போடும்போது மங்களகரமான லக்ஷ்மி துதிப்பாடல்களை ஒலிக்க செய்வது, சுத்தமான பசு நெய்யினால் தீபம் ஏற்றுவது போன்றவை அதன் பலன்களை பல மடங்காகவும் விரைவாகவும் அளிக்கும். அனைவராலும் எளிய முறையில் செய்யக்கூடிய இந்த சாம்பிராணி தூபத்தை தவறாமல் மேற்சொன்ன நாட்களில் போட்டு அன்னை மகாலட்சுமியின் அருளையும் அவள் அருளால் வற்றாத செல்வத்தையும் பெற்று வளமோடு வாழ்க வளமுடன். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.